ஜூலை மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி மூன்று மூன்று. எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா தந்தையே, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி உன் பாதத்தில் வருவதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பாதத்தில் அமர்வதற்கு நாங்கள் என்ன பாக்கியம் செய்தோமோ, நீர் எங்கள் மீது காட்டிய இரக்கத்தினாலும் அன்பாலும் அரவணைப்பினாலும் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக உம்மை தரிசிப்பதற்கும் உம்மை போற்றுவதற்கும் வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை பாதுகாத்திரலும். இன்றைய நாளில் நீர் செய்ய போயிருக்கின்ற அனைத்து நற்காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றங்களை குறைகளை மன்னித்து எப்போதும் உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் இருப்பதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அப்பா, உம்மை போல நாங்களும் பிறரை நேசிப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு இதயத்தை தந்தருளும். எங்கள் இதயத்தில் இருக்கின்ற எல்லா தேவையற்ற காரியங்களையும் தூக்கி போட்டுவிட்டு எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படியாக உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். உம்முடைய துணையை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்கு உடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தாரும் தகப்பனே. பரிசுத்த ஆவியின் தூண்டுதல் எங்களோடு இருக்கும் வரை எங்களுடைய மனசான்றுக்கு நாங்கள் ஆண்டவரை புறம்பே செயல்படாதபடிக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் உள்நோக்கத்தையும் கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இயேசுவே, உம்மை விட்டு நாங்கள் பிரியாத பிள்ளைகளாக மாற்றி அருளும். இன்றைய நாளில் யாரெல்லாம் திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ, பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை எதிர்காலத்தை அவர்களுக்கு நீரே தந்தருளும் அப்பா. அப்பா இயேசுவே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் வரைக்கும் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் கடவுளை பற்றி பேசுகின்றது, கடவுளை பற்றிய சிந்திக்கின்ற ஆண்டவரே செயல்களை நாங்கள் செய்யும்படிக்கு நீரே எங்களுக்கு உமது தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய சட்டையின் கீழ் எங்களை மறைத்து பாதுகாத்தருளும். எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எப்போதும் என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் பெறும்படியாக செய்வீராக. நாங்கள் இயங்குவதும் இருப்பதும் உண்ணுவதும் எல்லாம் உம்முடைய கிருபையால், உம்முடைய கருணையால், உம்முடைய அன்பால் என்பதை நாங்கள் உணர வேண்டும் இயேசுவே. எங்களுடைய திறமைகளால் இல்லை ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற திறமைகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை நல்வழியில் நடத்துவதற்கு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, உம்முடைய பிரதிபலனாக நாங்கள் இருக்கின்றோம். அதை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது இயேசுவே. உம்முடைய உயிர் மூச்சு காற்றில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, நான் என்ற அகந்தையை எங்களிடத்திலிருந்து எடுத்து விடும் இயேசுவே. நான் என்ற அகந்தை வரும்போது நாங்கள் உமக்கு விரதமாகவும் கடவுள் பிள்ளைகளுக்கு விரதமாகவும் மற்றவர்களுக்கு விரோதமாகவும் நடக்கின்றோம் என்றவரே, அதை எங்களிடத்திலிருந்து முற்றிலும் அகற்றிவிடும். கடவுள்தான் என்னிடத்தில் செயல்படுகின்றார் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல பிரச்சனைகளால் தகப்பனே என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே என்று ஒவ்வொரு நாளும் கதறுகின்ற மக்களை, புலம்புகின்ற மக்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு சுகத்தையும் மன நிம்மதியையும் அருளையும் கொடுத்தருள வேண்டும் என்று இத்தருணத்திலே உம்மிடம் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் படிப்பில் கவனம் செலுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக மாறுவதற்கு நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நற்காரியங்களை நீரே அப்பா கற்றுக் கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். முதுமை என்பது எல்லாருக்கும் வர வேண்டியது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற மனதை அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, இளமை காலத்தில் நான் எப்படி இருந்தேன் என்று அவர்கள் இல்லாமல் ஆண்டவரே எல்லாவற்றையும் அவர்கள் ஆண்டவரே அனுசரித்து போகின்ற நல்ல ஒரு குணத்தை கொடுத்து ஆண்டவரே எப்போதும் கடவுளை நோக்கிய ஆண்டவரே பயணத்தால் அவர்கள் செயல்படுவதற்கு அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் கொடுத்தரலும் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே கடன் பிரச்சனைகளாலும் மற்றும் தகப்பனே ஆண்டவரே என்னால் வட்டி கட்ட முடியவில்லையே, எனக்கு வீடு இல்லையே என்று தவிக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர். அப்படிப்பட்ட மக்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு எப்போதும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி அருளும் இயேசுவே. எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் முன்னின்று நடத்தி கொடுத்து எங்களை வழி நடத்தி அருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.